நம்ம சைட் எங்க இருக்குன்னா அஸ்தம்பட்டியில இருந்து எருக்காட் போற வழியில சட்ட கல்வி கல்லூரிக்கு பேக் சைட்லயே நம்ம சைட் போட்டிருக்கோம். இப்போ 2 BH வீடுனா 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, பெட்ரூம் பக்கத்தில் ஒரு பாத்ரூம் வந்துடும், ஸ்டெப்ஸ் பக்கத்தில் ஒரு பாத்ரூம் வந்துடும், கார் பார்க்கிங் கொஞ்சம் பிளேஸ் விட்டுருவோம், வீட்டை சுற்றி காம்பவுண்ட் போட்டு தந்துடுவோம். ரோடு வசதி வந்து 30 அடி ரோடு. அப்புறம் லோன் ப்ராசஸ் கூட பண்ணி தருவோம். சப்போஸ் உங்கள் கையில் வந்து 2 லட்சம் தான் இருக்குது, 3 லட்சம் தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாங்கள் இஎம்ஐ ப்ராசஸ் நாங்கள் பண்ணி தருவோம். மாதம் மாதம் உங்களுக்கு இஎம்ஐ கட்டிக்கலாம். அப்புறம் சாவி உங்க கையில் கொடுத்த வாட்டி தான் நாங்கள் வந்து இஎம்ஐ ப்ராசஸை நாங்கள் பண்ணி தருவோம். அது முடிக்கும் நாங்கள் எந்த அமௌண்ட்டும் இடையில கேட்க மாட்டோம். நாங்கள் இந்த இதே இடத்துலயே நாங்கள் 2 BH வீடோட நாங்கள் கட்டி கொடுத்துருவோம். எல்லா ப்ராசஸும் பண்ணி தருவோம். நாங்கள் வீடு கட்டும் போது நீங்கள் வந்து அப்பப்போ வந்து பார்க்கலாம், நாங்கள் எப்படி வீடு கட்டுறோம், எந்த மாதிரி வீடு கட்டுறோம், எப்படி என்ன மணல் யூஸ் பண்ணுறோம், செங்கல் யூஸ் பண்ணுறோம், எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்கிற இதுலேயே நாங்கள் கட்டி கொடுப்போம். ஏன்னா மணல் யூஸ் பண்ணலாம், செங்கல் யூஸ் பண்ணலாம், நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் கட்டி கொடுப்போம். 5 மாதம் 6 மாதத்துக்குள்ளார வீடு கட்டி கொடுத்து கையில் சாவி கொடுத்துருவோம். 80% வந்து லோன் நாங்கள் வாங்கி தருவோம். 2.75 வந்து அரசு மானியம். GURU BUILDERS, குரு அவல்யூ. தொடர்புக்கு 8220175355. நன்றி.